இருக்கேன் இருந்து சோ இப்போ இன்னைக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்க இந்த மாதம் வந்து இந்த டிசம்பர் மாத பலன்கள் எப்படி இருக்குன்னு நம்ம பார்க்க போறோம் ஏன்னா டிசம்பர் மாதம் என்ன கிரக நிகழ்வுகள்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கிங்கன்னா இந்த மாத தொடக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா நம்ம அந்த கார்த்திகை தீபம் என்ற திருவிழாவோட தான் நம்ம இந்த மாதத்தையே தொடக்கம் ஏன்னா ரெண்டாம் தேதி பார்த்தீங்கன்னா அந்த கார்த்திகை தீபத்தை வந்து நம்ம கொண்டாட இருக்கோம் ஸோ மேலும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னா கடந்த மாதத்துல எல்லாம் கடந்த ஒரு ஆறு மாதமாக சனி வந்து வக்கிரமா இருந்தார் சோ அப்ப அந்த சனி வந்து வக்ர நிவர்த்தி ஆகக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கு இந்த காலகட்டத்தில் சோ சனி வக்ரம் இருக்கு பிளஸ் என்னன்னாக்கா குரு வந்து குரு பகவான் வந்து கடகத்துல இருந்து மிதுன ராசிக்கு வரப்படுற சோ இந்த மாதிரியான நிறைய கிரக மாற்றங்கள் கிரகத்துடைய தன்மைகளுடைய மாற்றங்கள் இந்த மாதத்துல இருக்கிறதுனால இந்த டிசம்பர் மாத பலன்கள் வந்து நிறைய பேருக்கு ஏதோ ஒரு விதத்தில் ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் அமைய போகிறது ஸோ அதுதான் வந்து என்னென்னாக்கா அதுதான் இந்த மாதத்துடைய ஒரு நிறைய சிறப்பு அம்சங்கள் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மார்கழி மாதம் மார்கழி மாதம் பார்த்தீங்கன்னா நிறைய விரதங்கள்லாம் இருப்பாங்க குறிப்பாக என்னென்னாக்கா மார்கழி மாதம் யாரெல்லாம் விரதம் இருக்கணும் ஏன்னா முன்னாடி பார்த்தீங்கன்னு வச்சிங்கன்னா மார்கழி மாதத்தில் நிறைய பேர் அந்த பூசணி பூ வச்சிருப்பாங்க ஏன்னா திருமணம் ஆகாத பெண்கள் வந்து காலையில் விடிய காலையில் அந்த பூசணி பூவை வந்து வாசலில் வச்சு கோலம் போடுவாங்க அப்போ அந்த திருமணம் வந்து அந்த நிகழ்வு என்பது நடக்கும் ஸோ அதுவே ஒரு பரிகாரமாக இருந்தது ஏன்னா மார்கழி மாதம் என்னென்னாக்கா ஆண்டால் வந்து இந்த திருப்பாவையை பாடி பெருமாளுடைய அருள் பெறது திருப்பாவை தன் கணவரை அடைவதற்காக அந்த ஒரு நிகழ்வை வந்து என்னென்னாக்கா இந்த டிசம்பர் மாதத்துல நாம் அந்த மார்கழியில் இந்த நிகழ்வை நாம செய்யும் போது முன்னாடி நிறைய பூசணிக்காயையும் காணும் பூசணி பூவையும் காணும் அந்த பூசணி பூவை வைத்து நீங்கள் வந்து அந்த காலையில் பிரம்ம முகூர்த்தத்துல ஒரு கோலம் போட்டு ஏன்னா நிறைய பேர் என்னென்னக்கா கோலத்தை நைட்டே போட்டு வச்சிருவாங்க சரி அதுக்கு அதுக்கு அதாவது எந்த காலத்தில் எதை செய்ய வேண்டுமோ அந்த காலம் என்பது ரொம்ப முக்கியமானது இப்ப நாம என்னக்கா நைட்டு காலையில் எழுந்திரி சோம்பேறு தினம் போட்டு நைட்டு நைட் தூங்கும் போதே கோலத்தை போடுறோம் அது வந்து பலன் தராது ஏன்னா காலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய அந்த ஓசோன் மண்டலம் வந்து ரொம்ப நம்ம பூமிக்கு நேரில் இருக்கும் அப்போ வந்து நமக்கு கிடைக்கக்கூடிய காற்று வந்து நமக்கு வந்து ஆக்சிஜனை வந்து தரமான பிராணிகளை நம்ம சுவாசிக்கும் போது ஆக்சிஜன் ஓ டூவா போயிட்டு உள்ள ஓத்திரியா மாறும் புரியுதுங்களா இந்த ஒரு நிகழ்வு நடக்கும் அப்போ இந்த ஓத்திரி வந்து அதிகமாக அந்த காலகட்டத்தில் நமக்கு கிடைக்கும் அப்படின்ற ஒரு அறிவியல் தன்மையே இதுல இருக்கு அதனாலதான் மார்கழி மாதம் நிறைய சிறப்புகளோட அப்போ திருமணம் ஆகாத திருமணம் தள்ளி போகக்கூடிய நிறைய பெண்கள் இந்த காலகட்டத்தில் நீங்க அந்த பூசணி பூவை வச்சு அந்த சாணி மேல பூசணி பூ வச்சு கோலம் போட்டு நீங்க வரும்போது உங்கள் வாழ்க்கையில் அந்த திருமணத்திற்கான அந்த ஒரு தன்மை வந்து உங்ககிட்ட மேலும் அப்போ நீங்க எதிர்பார்த்த அந்த ஒரு வரன் கணவன் வாழ்க்கை துணை என்பது சிறப்பான ஒரு வாழ்க்கை துணை அமையும் என்பதுல இதுக்குள்ள அவர் ஆன்மீக அறிவியல் சார்ந்த தன்மைகளும் இருக்கு என்ற நுட்பத்தை புரிந்து ஏன்னா எந்தெந்த காலகட்டத்தில் ஒரு விஷயத்தை செய்ய சொல்லியிருக்கோம் அந்த காலகட்டத்தில் நாம செய்வது சிறப்பான தன்மை இன்னைக்கு நாம அட்வான்ஸ் வேல்டு இருக்கும் ஏன்னால் இப்போ இருக்கிறதே வந்து பார்த்திங்கன்னா ஒரு என்ன சொல்கிறது ஒரு கார்ப்பரேட் வேர்ல்டு ஒரு சிஸ்டமெட்டிக் வேர்ல்டு எல்லாமே நம்ம வந்து இயற்கையை விட்டு செயற்கையான தன்மைக்குள்ளே தான் ஆய்வுகள் நிறைய போயிட்டுருக்கு அப்போ இயற்கை தன்மையில் இருக்கக்கூடிய ரகசியங்களை உணர்ந்தால் மட்டும்தான் நம்மளால் அந்த இறைத்தன்மையோட ஆன்மீகத்தில் சிறப்பாக பயணிக்க முடியும் என்ற தகவலோட இந்த டிசம்பர் மாதம் கிரக நகர்வுக்கு ஏற்ற மாதிரி கிரகத்தன்மைக்கு ஏற்ற மாதிரி ஒருத்தவங்க எப்படி பலன் இருக்கிறத டீட்டெயிலாக பார்க்கலாம் வாம வெடியை கொடுப்பாங்க கன்னி ராசிக்காரங்களை கன்னி ராசி ராசிக்காரர்களுக்கு இந்த டிசம்பர் மாத பலன் எவ்வாறு இருக்க போதுதான் பார்க்குறேன் ஏன்னா ராசி அதிபதி பார்த்தீங்கன்னா புதன் பகவான் இவர் பார்த்தீங்கன்னா ரெண்டாம் இடத்துல இருக்காரு சோ அப்ப என்னன்னா இந்த காலத்தில் அதிகமாக குடும்பத்தின் மீது ஒரு பற்று இருக்கும் வருமானத்தை ஈட்டணும் அப்படின்ற மாதிரி இருக்குது தொழில் முறையில் தொழில் ஏற்கட்ட அழுத்தங்கள் மாதிரி தொழில் செய்த விஷயங்கள் இப்போ வருமானம் கிடைக்கும் இன்றைக்கி ஒரு நாள் தொழில் பண்ணியிருப்போம் பிஸ்னஸ்ன்னு வரக்கூடிய அந்த பேமெண்ட் ஏதாவது தடைகள் இருந்தால் இந்த காலகட்டத்தில் அது இவங்க கையில் வந்து சேரும் இவங்களோட சேமிப்பாக மாறும் அப்படின்னு சொல்லலாம் மேலும் என்ன இந்த காலகட்டத்தில் என்னென்னாக்கா இந்த இளைய தம்பி தங்கை இவங்களால எப்பொழுதும் ஒரு பார்த்தீங்கன்னா கன்னி ரசிக்காரர் ஒரு பிரச்சனை இருந்து கொண்டே இருக்கும் அந்த பிரச்சனையை எப்படி சமாளிக்கிறது தான் பிரச்சனை ஏன்னால் எதாவது ஒரு வந்து அடிதடி கேஸ் வம்பு வழக்குன்னு வந்து இவங்கள சுற்றி இருந்துக்கிட்டே இருக்கும் இவங்கள கன்னி ராசிக்காரங்களை சுற்றி இருக்கிறவங்கள பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க ஏதாவது ஒரு போலீஸ் பஞ்சாயத்தில் ஒரு நாலு பேராவது இருப்பான் ஸோ இல்லைனால இவங்களை வாலண்டரை அழிச்சி விட்டு போயிடுவாங்க ஸோ அதனால் என்னென்னாக்கா இந்த காலகட்டத்தில் பேச்சிலே பார்த்தீங்கன்னா ரொம்ப கவனமாக இருக்கும் நீங்கள் பேசக்கூடிய அந்த பேச்சே வந்து மிகுந்த ஒரு சர்ச்சையை ஏற்படுத்தக்கூடிய விஷயமா இருக்கும் சரிங்களா சோ அதனால என்னென்னக்கா நிறைய இந்த காலகட்ட அரசியல் இருக்கிறவங்க பாத்தீங்கன்னா தன்னுடைய சுய விளம்பரத்துக்காக நிறைய விஷயங்களும் விரயம் பண்ணுவாங்க பேர் வந்து ஆகணும் அப்படின்ற பேர்ல விரயம் பண்ண அந்த எதைக்காக விரயம் பண்ணாங்களோ அதுவே விமர்சனமாக மாறிடும் சோ கன்னிராசிக்காரன் அரசியல்வாதிகள் இந்த காலகட்டம் ரொம்ப கவனமா இருக்கணும் ஏன்னா இவங்க போடக்கூடிய அந்த ஒப்பந்தங்கள் எல்லாமே இவங்களுக்கு ஏதோ ஒரு விதத்தில் ஒரு அவமானத்தை ஏற்படுத்திக்கிறோம் அதுவே தோல்விக்கான ஒரு படியை அமைச்சு விட்டுரும் ஏன்னா இப்போ இருக்கக்கூடிய அந்த உறவுகள் என்பது நீட்டிக்காது அப்படின்றத நம்ம சொல்கிறோம் மேலும் என்னென்னாக்கா சனியோட பார்வை மேல விழுது வந்து சில விஷயங்கள் இழுபறியா இருக்கும் எந்த ஒரு விஷயத்தையும் முடி தீர்க்கமாக ஒரு முடிவு எடுக்க முடியாம தொழில் ரீ தொழில் ரீதியான அரசியல்வாதிகள் நிறைய பேர் இருப்பாங்க இல்லையா சோ அப்ப அவங்களுக்கு பாத்தீங்கன்னா எந்த ஒரு தீர்க்கமான ஒரு முடிவெடுத்து பயணிக்க முடியாத ஒரு சூழல் இருக்கும் ஏன்னா எந்த கட்சி கூட கூட்டணி வைக்கலாம் இவங்கிட்ட வைக்கலாமா அவங்ககிட்ட வைக்கலாமா எதை சொல்லலாம் எதை பேசலான்ற ஒரு குழப்பம் விஷயத்தில தான் இந்த காலகட்டத்தில் சிக்கி தவிக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் இந்த காலகட்டத்துல கண்டிப்பா இருக்கு அதே மாதிரி என்னென்னா வீடு சார்ந்த விஷயம் நிறைய பேர் கால புதிய வாகனம் வாங்குவாங்க புதிய வாகனம் வாங்கக்கூடிய ஒரு வாய்ப்பு வாகன யோகம் என்பது இந்த காலகட்டத்தில் இருக்கு ஏன்னா கடந்த காலத்துல வா வாகனம் பார்த்திங்கன்னா எங்கேயாவது இடிச்சு ஏதாவது ஒரு சிறிய விபத்தை கூட சந்திச்சிருப்பாங்க ஸோ அந்த விபத்தை மாற்றி புதிய வாகனம் வாங்கி இல்லை புதிய அந்த ஆக்சிடென்ட் ஆன வண்டியை நிறைய பேர் புதிய வாகனம் பைக்கோ இல்லை காரோ ஏதோ ஒன்று வந்து நல்ல ஒரு காஸ்ட்லியான விஷயமா வாங்குவாங்க அப்படின்னு நம்ம சொல்லலாம் நல்ல விலை விலை மதிப்பு உயர்ந்த காரு இல்லை பைக்கு இந்த மாதிரியான விஷயங்கள் வாங்குவதற்கு வாய்ப்பு அதே போல் என்னென்னக்கா தொழில் ரீதியான ஒரு அழுத்தத்தால நோயின் தன்மை வந்திருக்கும் நோய் பார்த்தீங்கன்னா உடம்புல ஏற்பட்ட வியாதி என்பது வியாதியால ஒரு சிறிய அழுத்தம் என்பது அழுத்தம் ஜீரண குறைபாடு அப்படின்னு நம்ம சொல்லலாம் வயிற்றுல ஜீரண குறைபாடு சார்ந்த பிரச்சனைகள் இந்த காலகட்டத்தில் எட்டி பார்க்கும் என்னென்னாக்கா கழுத்து தோல்பட்டை சார்ந்த விஷயத்துல ஒரு அழுத்தம் இருக்கு சில பேருக்கு அறுவை சிகிச்சை சில பேருக்கு அந்த இது சர்ஜரி வரையும் கூட போவதற்கான வாய்ப்பு இருக்கு அதனால கழுத்து தோல்பட்டை சார்ந்த விஷயத்துல ரொம்ப கவனமா இருக்கணும் எங்கேயாவது போயிட்டு சும்மா அடிதழு இதில் உட்காந்து சும்மா தள்ளி விட்டான்னு வச்சு பாத்தீங்கன்னா கழுத்து எலும்பு இல்லைன்னா ஷோல்டர் எலும்பு இந்த மாதிரி கை இந்த மாதிரி ஏதாவது உடைதல் இலை எலும்பு உடைதல் இந்த மாதிரியான பிரச்சனைகள் வருவதற்கு வாய்ப்பு இருக்கு ஸோ கண்ணீர் ராசிக்காரங்க எங்கேயாவது வெளியே போகும்போது இல்லை எவனா சண்டை போட்டுருக்கிறான்னா ஓரமான்னு வேடிக்கை பாருங்க இல்லையே அந்த இடத்த விட்டு நடந்து போய்டும் உட்காந்து வேடிக்கை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க எங்கேயோ விழுந்து உங்க மேலே வந்து விழுவான் அவனுக்கு ஒன்றாவாது உங்களுக்கு கை காலில் ஏதாவது ஒன்று விஷயங்கள் அடிபடுது உடையுறது இந்த மாதிரியான ஏதாவது வாய்ப்புகள் இருக்கு ஸோ கவனம் மிகுந்த கவனம் கவனத்துடன் இருக்கணும் அப்படின்னு நம்ம சொல்கிறோம் ஸோ இந்த விஷயங்கள்லாம் டிசம்பர் மாதத்துக்கு உங்களுக்கு பலனாக இருக்கு இது எல்லாமே எதிர்த்து போராடக்கூடிய ஆற்றல் என்பது உங்ககிட்ட கிட்ட அபரிவிதமாக இருக்கு ஸோ அதனால் என்னக்கா தினம் ஒரு பயணம் அப்படின்ற மாதிரி இருக்கு எப்போதும் அந்த தொழில் சார்ந்த சிந்தனையிலேயே இருக்கிறதுனால உங்கள் வாழ்க்கையில் எதை வந்தாலும் எதிர்த்து போராடி ஜெயிக்கிறதுக்குள்ள ஆற்றல் உங்ககிட்ட அபரிவிதமாக இருக்கு ஸோ உங்க உங்களுடைய அம்மாவை நல்லா பார்த்துக்குங்க அம்மா சார் அந்த அம்மாவுடைய ஆசீர்வாதம் அம்மாவுக்கு செய்ய வேண்டிய உதவிகளை நீங்கள் செய்யும்போது ஆன்மீகம் சார்ந்த விஷயம் சார்ந்த விஷயத்துல நிறைய தானங்கள் செய்யும்போது உங்களுடைய வீடு வண்டி வாங்கக்கூடிய வாய்ப்புகள் பெருகும் வாழ்க்கை சிறப்பாக செஞ்சு பாருங்க நன்றி வணக்கம்